திமுகவை தூக்கி போட்டு தீ மிதிக்கிற மாதிரி திங்கு திங்குன்னு மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. சம்பவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஷார்ப்பாக இந்த பெரிய சமூகமெல்லாம் செஞ்சுக்கிட்டு கிடக்கு. எல்லாம் அவங்க சம்மந்தப்பட்டவங்க தான் வைங்கள. இதுக்கு முன்னாடி சாரால பிரச்சனை, இப்போ ஒரு காரால பிரச்சனை, இன்னும் யாரால பிரச்சனை அப்படின்றதெல்லாம் தெரியல. இப்பெல்லாம் திமுக பற்றி ஏதாச்சும் வந்தாலே வடிவேலண்ண ஸ்டைலில் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. ஆமாம், இவர் யாரு? அபுதாபியா? இவர் யாரு? உங்க அனுதாபியா? ஏன்னா அடுக்குமொழியில் பேசுன்னு சொல்லி அதையும் சொல்லி மாட்டிக்கிட்டாங்க. ஆதரவாளர் இல்லை, அனுதாபி தான். இப்போ ECRல ஒரு சம்பவம் 25ஆம் தேதி நடந்தது. நல்லா கேட்டேன், 25ஆம் தேதி நடந்தது. அதோட சம்பவம் இப்போ வீடியோவில் வைரலாகி பயங்கரமாக போயிட்டுருக்குன்னு வைங்களேன். அதாவது அடுத்த ராத்திரியில் அண்ணா யூனிவர்சிட்டியில், அதாவது 8 மணி தான் படி இருந்தாலும் அடுத்த ராத்திரின்னு வச்சுக்கோமே, அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு தன்னந்தனியாக இருட்டுக்குள்ளே மறைவாக இன்னொருத்தனோட இருந்தது அந்த பொண்ணோட தப்பு, அதனால அந்த பொண்ணுக்கு அந்த தப்புல ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு பேசினாங்க. ஏன் போணுச்சு? அவங்க சொல்கிற பாயிண்ட்டுக்கே வருவான். இப்போ இங்கே ஒரு ஃபேமிலி குடும்பத்தோடு போகிறாங்க. காருக்குள்ளே கை குழந்தையும் சேர்ந்து இருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, கை குழந்தையும் சேர்ந்து இருக்கு. அந்த காரில் பொம்பளை பிள்ளைய இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக பின்னாடி வந்த 2 காரு ஃபாலோ பண்ணி வீடு வரைக்கும் வந்திருக்காங்க. சார், வீடு வரைக்கும் வந்திருக்காங்க. இவங்க என்ன பெட்ரோல் சர்வீஸா என்ன? இல்லை, ஏன்னா இப்போ அந்த காரு, இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கொடி, அந்த கட்சி கொடி அதில் இருக்குது. அதை என்ன பண்ணிட்டாங்க, நியாயமாக எப்படி சொல்லிருக்கணும், திமுக கொடி பொருத்திய கார் அப்படித்தான் அவங்க வந்து ஆரம்பிச்சிருக்கணும். அதுதான் முறையும் கூட. ஏன்னா இல்லாததை ஒன்றை சொன்னால், சந்தேகமாக சொன்னால் அதெல்லாம் தப்பு. இருக்கிறதுல சொல்கிறதுல என்ன தப்பு? சொல்லாமல் விட்டால் தானே தப்பு. இவங்க எப்படி போயிட்டாங்கன்னா, அதை திமுக கொடின்னு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு அத்தனை பேரும் வந்துட்டாங்க. அது திமுக கொடி தான், பட் இருந்தாலும் அதை நம்ம சொல்லக்கூடாது. அப்படி ஒருவேளை திமுக கொடின்னு சொல்ல முடியல, தமிழ்நாட்டோட ஆட்சி கொடின்னு சொல்லியிருக்கலாம்ல. இவங்க மொட்டை என்ன பண்ணிட்டாங்க, கட்சி கொடின்ட்டாங்க. கட்சி கொடினா என்ன, தொப்புள் கொடியா? எல்லாம் ஒரே மாதிரி சேமாக இருக்கிறதுக்கு எல்லா கட்சிக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொடி இருக்குல்ல. அப்போ எந்த கட்சின்னு சொல்லணுமா இல்லையா? அதை ஒரு பயலும் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னு தெரியலை. இப்போ அந்த வீடியோவில் நம்ம உள்ளே பார்த்தோம். அந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. பார்க்காதவங்க லைவாக இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கலாம், தப்பு இல்லை.
உள்ளுக்குள்ள நீங்களும் நானும் உட்கார்ந்துருந்தாலும் ஒரு நிமிஷம் உள்ளுக்குள்ள ஆடி போயிருக்கேன் அத்தனையும். ஏன்னா அவங்க வந்த ஃபோர்ஸ் அப்படி சார். இப்போ ஒருத்தர் ஏதாச்சும் ஒரு போதையில் ஒருத்தர் தப்பு பண்ணுறான், அதெல்லாம் செய்கிறான்னா நிதானம் இல்லாமல் செய்கிறான்றது இது. ஆனால் இங்கே பண்ணவங்க அத்தனை பேரும் அந்த காரை துரத்திட்டு போன பின்னாடி போன தாரு முன்னாடி போன குவாலிஸுன்னு நினைக்கிறேன். குவாலிஸே இது ஒரு பெரிய சொகுசு கார், வெள்ளை கலர் கார், கொடி வச்ச கார், கட்சி கொடி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நிதானமாக தெளிவாக அவங்கள ஏதோ ஒன்று செய்யணும். மிரட்டி இருக்காங்க சார் நட்டூர் ரோட்டில், ECR ரோட்டில். எனக்கு இன்னொரு சந்தேகம், சாதாரணமான நாள்லேயே ECR ரோட்டில் அவ்வளோ கெடுபிடி இருக்கும், அவ்வளோ கெடுபிடி, அவ்வளோ அசால்ட்டாலும் போயிட முடியாது, பிடிச்சிருவாங்க பட்டுன்னு. இவங்க ஃபாலோ பண்ணி வீடு வரைக்கும் வந்து இடையில காரை மடக்கி அந்த டார்ச்சர் பண்ணி அந்த காரை டைவர்ட் பண்ணி அவங்க தப்பிச்சு போகிறது. இவ்வளோ நேரம் அங்கே ஒருத்தர் கூட இல்லையா சார்? அடுத்த நாள் ஜனவரி 26 ரிபப்ளிக் டே, கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் சர்ச்சிங் நடந்திருக்கான். கண்டும் காணாமல் போயிட்டாங்களா இல்லை உண்மையிலே காணாமல் போயிட்டாங்களா தெரியல. தப்பாக எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் டவுட்டு, கேட்கணும்ல. ஏன்னா நல்ல வேலையை அவங்களுக்குள்ள அந்த ஃபேமிலி காரில் போச்சு. ஒருவேளை அந்த கார் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு பைக்கில் ஒரு கப்புலோ இல்லை ரெண்டு பொம்பளை பிள்ளைகளோ போயிருந்தா பைக்கு கிடச்சிருக்குமான்றது சந்தேகம், பொண்ணும் கிடச்சிருக்குமான்றது அதை விட பெரிய சந்தேகம். ஏன்னா எதை செய்யறதுக்கும், ஏன்னா ஒரு 7-8 பேர் சேர்ந்த உடனே அவங்க எல்லாருமே வந்து தன்னை என்ன சொல்ல ஒரு ராசா வீட்டு ஒரு இளவரசன்ற ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. அத்தனை பேர், அவ்வளோ பேர் நம்ம மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. என்ன பண்ண முடியும் சார்? வீடியோ எடுக்கிறது தெரியுது, கார் லைட்டில் அவங்க மூஞ்சி அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. நீ முடிஞ்ச என்ன இப்போ வீடியோ தானே எடுக்கிற, முடிஞ்சா எடுத்துக்க, என்னைய என்ன பண்ண முடியும் உன்னால? எங்களை அடக்கிறதுக்கு தட்டி கேட்கறதுக்கு எவனுக்கு இங்கே தைரியம் இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டேஜிலேயே போஸை கொடுத்துட்டு நிற்கிறாங்க. தாராளமாக சுற்றி அத்தனை பேர். போலீஸுக்கு 100க்கு ஃபோன் பண்ணுற வரைக்கும் அவங்க அங்கேருந்து நகரல.
வீடு வரைக்கும் வந்து காரை விட்டு இறங்குடான்றாங்க. அவன் வீட்டில் அவன் இறங்குறதுக்கு பயப்படுறான். அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள டார்ச்சரு. இப்போ அது வெளியில் பரவிருச்சு. அந்த காரு எவன் என்ன எதுன்றதெல்லாம் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காங்க. நியாயமாக 100க்கு ஃபோன் பண்ணால் என்ன பண்ணணும்? எவன் ஃபோன் பண்ணாலும் அவன் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 100க்கு ஃபோன் பண்ணால் அந்த ஏரியாவில் யார் இருக்காங்களோ அவங்க தான் போயிட்டு ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி போயிட்டு வீட்டுக்கு போய் கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு வரணும். இது முறை. அது அங்கே நடந்துச்சான்னு தெரியல. எனிகோ அவங்க கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்படி கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறப்போ என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, எங்களை மிரட்டினாங்க, துரத்துனாங்க, ஏதோ ஒரு கொலவெறி தாக்குதல் அங்கே நடத்துனாங்க, எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. ஏன்னா காருக்குள்ளே கை குழந்தை வேற இல்லையா? ஆனால் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது, இந்த லேடிஸ் போன காரு அந்த பசங்க நிப்பாட்டி இருந்த காரை இடிச்சுட்டு போனதாகவும், அதனால அதை வந்து விரட்டி மிரட்டி கேட்கறதுக்காக அவங்க பின்னாடி வந்ததாகவும், ஆனால் நாங்கள் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கல, நாங்கள் காரை இடிக்கலை அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்டவங்களில் ஒரு அம்மா ஆடியோவில் ஒருத்தர் விசாரிச்சுக்காது, அது அதிமுக ஐடி விங்கில் அந்த ஆடியோ கிடக்கு. நாங்கள் அந்த மாதிரி கொடுக்கவே இல்லை, முழுக்க முழுக்க போலீஸ்கிட்ட நாங்கள் என்ன நடந்துச்சுன்னு சொன்னோம், நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த சம்பவமும் நாங்கள் அங்கே செய்யலைன்ட்டாங்க. அவ்வளோதான், சிம்பிள். அப்படின்னா இந்த காரை இடித்ததா சொன்னது யார்? அந்த 8 பேர் முதல்ல யார்? அவங்க எங்கே இருக்காங்க? அவங்களுக்கு வேலை என்ன? யாரோட ஆளுக அவங்க? கட்சி ஆளுகளா? கட்சியில் இருக்கிறவங்களோட ஆளுகளா? தெரியணும்ல சார். இல்லைப்பா எங்கள் ஆளுகளை ஒன்று எங்கள் கட்சியில் எல்லாரும் சேர்ந்துருங்க, இல்லையா எந்த கட்சியிலையும் நீ இல்லைன்னா எங்கள் கட்சிக்காரன் என்ன வேணாலும் உங்களை செய்வான், எதையாச்சும் ஒன்று சொல்லிடுங்க. எப்படி இவ்வளோ தைரியம் வந்தது? அதுவும் அந்த கொடியை பறக்க விட்டுக்கிட்ட, கொடியையாவது கழட்டி வச்சிருக்கலாம் அந்த மூதேவி, அதையும் செய்யலை. கொடியை வச்சுக்கிட்டு அவ்வளோ வல்சடியம் பண்ணியிருக்காங்க. இப்போ தனிப்படை காரில் வந்தது யாரு? தனிப்படை சாரி யாருன்றதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ காரில் வந்தது யாரு? இப்போ இந்த சம்பவத்துக்கு சாக்கு போக்கு சொல்றது யார் முதல்ல அது தெரியணும். யார் இந்த காரை இடிச்சதா சொன்னது? அவங்க சொல்லலைன்ட்டாங்க. அப்போ அந்த 8 பேர் வந்து சொன்னாங்களா? அப்படி சொன்னாங்கன்னா அவங்க யாரும் அந்த அடையாளத்துக்கு அவங்க இடிச்சதுக்கான ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ், கேமரா, சிசிடிவி, யார் உங்களுக்கு அந்த டீட்டெயிலிங் கொடுத்தது? அந்த டீட்டெயிலிங் யாராச்சும் கொடுத்து சொன்னாங்களா? இல்லை ஃபோனை எடுத்து சொன்னாங்களா? இல்லை நீங்களா தோராயமாக இப்படித்தான் நடந்திருக்குன்னு சொல்லி அடிச்சு விட்டதா? என்ன நடந்தது? அந்த 8 பேர் யார்? அந்த ஃபேமிலியில் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா யார் பதில் சொல்லுவா? இல்லை அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கவலை இல்லையா? போலீஸ் எதுக்கு இருக்காங்க? இந்த மாதிரி பொறுக்கித்தனம் பண்ணுறவங்களை புழக்கவா, இல்லை பாதிக்கப்பட்டவங்களை எதுவும் வெளியில் சொல்ல விடாமல் அமுக்கவா? எதுக்கு இருக்காங்க? இதுக்கெல்லாம் ஒரு விவரத்தை சொல்லிட்டேன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இனிமேல் நடந்துக்குவோம். நாங்கள் யாரும் எதுவும் தப்பு சொல்ல வேண்டியது இல்லை, தப்பு சொல்லவும் முடியாது. ஏதாவது சொன்னாலும் அதுக்கப்புறம் நம்ம மேலேயும் திருப்பிக்குவாங்க. அதனால் நீங்களாக பேசி கலந்து முடிவு பண்ணி இப்படியெல்லாம் நீங்கள் இருந்துக்கங்க, அது உங்களுக்கு நல்லதுன்னு ஒரு வழிமுறையை சொன்னீங்கன்னா அந்த வழிமுறையை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போகிறோம். என்ன நான் சொல்கிறது?